தமிழ்நாட்டில் முதன்முறையாக எழுபத்தி ஆறாவது தேசிய அளவிலான டிராக் சைக்கிளிங் போட்டியினை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த மேலக்கோட்டையூரில் உள்ள தமிழ்நாடு உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் எழுபத்தி ஆறாவது தேசிய அளவிலான டிராக் சைக்கிளிங் போட்டி தமிழ்நாட்டில் முதன்முறையாக நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியினை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி போட்டியினை கொடியசைத்து துவக்கி வைத்து வெற்றியாளருக்கு வழங்கப்படும் கோப்பையை அறிமுகப்படுத்தி பேசினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் இதுவரையிலும் யாரும் செய்திடாத சாதனைகளை திராவிட மாடல் ஆட்சி செய்து வருவதாகவும், அதற்கு உதாரணமே இந்த எழுபத்தி ஆறாவது தேசிய அளவிலான டிராக் சைக்கிளிங் போட்டி நிகழும் என குறிப்பிட்டார். இந்த போட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்த நாற்பத்தி ஒரு வீரர்கள் மற்றும் இருபத்தி ஏழு மாநிலங்களை சேர்ந்த ஐநூத்தி எண்பத்தி ஒரு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொள்கின்றனர் என்றும், இப்போட்டியானது எட்டு பிரிவுகளாக நடத்த தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு இதற்காக எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து இப்போட்டி நடத்தப்படுவதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், திருப்போரூர் ஒன்றிய chairman S R L Idhayavarman, Melakkottaiyur ஊராட்சி மன்ற தலைவர் கௌதமி ஆறுமுகம் உள்ளிட்டோருடன் துறை சார்ந்த அரசு உயர் அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
Honorable Chief Minister, the Youth Welfare and Sports Development Department has been hosting back-to-back national and international sporting events in Tamil Nadu. பல தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட மாடல் அரசு முதல் முறையாக நடத்தி காட்டியிருக்கிறது. இதன் அடுத்த கட்டமாக seventy six national track cycling சாம்பியன்ஷிப்பை முதன் முறையாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடத்த இருக்கின்றோம். A very warm welcome to the first ever National Track Cycling Championship being held here in Chennai. It is both an honor and a